சந்தனத்துக்கு பார்த்தீங்கன்னா அது நைட்ரஜனையும் பாஸ்பரஸையும் நேரடியாக வந்து மண்ணிலேருந்து எடுக்காது.
மெயின் வந்து உள்ளுக்குள்ளே களை எடுக்கக்கூடாது.
ஓ,
அப்போ தான் வந்து
சந்தனத்துக்கு கவாத்துங்கிறது தேவையில்லை.
தேவையே இல்லை.
ஏன்னா இதில் நமக்கு வந்து மரம் வந்து
ஒரு டன் நல்ல சந்தனம் ஒன்றரை கோடி, அதுலேருந்து ஒரு கோடி ரூபாயிலேருந்து ஒன்றரை கோடி வரை இருக்குதுன்னு.
வணக்கம், தமிழ்மாறன், காவேரி கூக்குரல் இயக்கத்தோட கள ஒருங்கிணைப்பாளர். ஈஷா யோகா மைய நிறுவனர் சத்குரு அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காவேரி கூக்குரலுங்கிற இயக்கத்தை ஆரம்பித்தாங்க. இந்த இயக்கத்தோட நோக்கம் வந்து மரம் சார்ந்த விவசாயத்தை தமிழகம் முழுவதும் பரவலாக்கி இதன் மூலமாக விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றது மட்டும் இல்லாமல் ஆறுகளையும் உயிர்ப்பிக்கிறதுக்காக அந்த இயக்கம் ஆரம்பிச்சது. இந்த இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வகையான டிம்பர் மரங்களை விவசாயிகளுக்கு அவங்க இருக்கிற இடங்களில் பகுதியில் ஒரு மூன்று ரூபாங்கிற விலையில நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அருகில.
அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹை வேல்யூ டிம்பர், சந்தனம், செம்மரம், தேக்கு, மகாகனி, வேங்கை இதெல்லாம் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் நம்பர் ஒன்னாக இருக்கிறது வந்து சந்தனம். அதாவது வேல்யூவில் மக்கள் மத்தியில் ஒரு மதிப்புமிக்க மரமாக பார்க்கப்படுது. அந்த மரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கர் அளவில் ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக அந்த வந்து மரத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தோட்டத்தில் இன்றைக்கி இருக்கிறோம். அவங்கள்ட்ட நேரடியாக அவங்களுடைய அனுபவத்தை நம்ம கேட்போம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம், என் பேர் துரைசாமி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா முத்தாண்டிவாளை கிராமம் இது. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இது பூர்வீகமான பூமி. இதில் வந்து ஒரு நாற்பது ஏக்கர் பூமி உள்ளது. இந்த நாற்பது ஏக்கரில் அஞ்சு ஏக்கரா தொழிலுக்கு எடுத்துட்டோம். பாக்கி முப்பத்தி அஞ்சு ஏக்கரில் ஒரு பத்தாயிரம் சந்தன மரத்தை வளர்த்திட்டு இருக்கிறோம். கூட இன்னொரு நாலு ஐயாயிரம் மரம் சின்ன மரங்க இருக்குது.
ஐயா வந்து இப்போ இந்த சந்தன மரம் வளர்க்கணும்னு ஏன் உங்களுக்கு தோணுச்சு? இப்போ நிறைய மரப்பயிர்கள் இருக்குது, அதில் குறிப்பாக ஏன் நீங்கள் சந்தன மரத்தை தேர்ந்தெடுத்தீங்க?
அதாவது வந்துங்க ஒரு ஒரு பத்து வருஷ காலம் நிலத்தை சும்மா தான் போட்டோம். தொழிலில் பார்த்துட்டு விவசாயம் பண்ணலை, பண்ணவும் முடியல. அப்புறம் காஸ்ட்லியான மரம் வளர்க்கலாம்னு முதல் பிடிச்ச கொஞ்சம் ஆசையாக இருந்தது. சரி, பார்க்கும்போது சந்தன மரம் தான் கொஞ்சம் நல்லா விலைக்கு விற்கிது, நல்லா காஸ்ட்லியான மரம் அப்படிங்கிறதுனால தான் அப்போ நாங்கள் சந்தன மரத்துக்கு போனோம்.
ஐயா வந்து இப்போ இந்த பகுதியில் வந்து நீங்கள் வந்து பத்து வருஷம் விவசாயம் பண்ணால் பூமி இருக்குன்னீங்க. அதுக்கு முன்னாடி என்ன விவசாயம் பண்ணிருந்தீங்க? நடைமுறையில் இந்த பகுதி விவசாயிகள் என்ன விவசாயம் பண்ணுறாங்க?
அதாவது வந்து இந்த வழியில் இப்போ எல்லாம் விவசாயத்தையும் விட்டுட்டு கோழி பண்ணை போட்டுருக்குறாங்க மெயினாக. அதாவது வந்து இன்டகிரேஷன் ஃபார்ம். நாங்கள் நாங்களே ஹேச்சரி லைனில் தான் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த ஏரியாவிலேயே ஒரு பத்து லட்சம் கோழி பண்ணை இருக்குது. எங்கள் ஊரை சுற்றியே பத்து லட்சம் கோழி இருக்குது. என்னுடைய ஒரு ஒன்றரை லட்சம் கமர்ஷியல் பண்ணை இருக்குது.
விவசாயங்கிறது நடக்கலை இந்த பகுதிகளில், தொழிலுக்கு மாறிட்டாங்க, தண்ணியும் இல்லை.
விவசாயங்கிறத நடக்கலை, தண்ணியும் இல்லை, விவசாயம் நடக்கலை,
சிறு குறு விவசாயிகள் கூட விவசாயம் பண்ண
பண்ணுறதில்ல.
எல்லா பிஸ்னஸ்ஸு, கோழி பண்ணை, தறி, லூம் செட்டு இப்படி தான் போட்டுருக்குறாங்க.
ஓகே, அதனால் நீங்களும் வந்து இந்த விவசாயத்தை பண்ண முடியல இங்கே.
பண்ண முடியல.
ஐயா, இந்த மரங்கள் வந்து எந்த வருஷம் நட ஆரம்பிச்சிங்க நீங்கள்?
நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறில் நட்டுனேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருடங்கள் ஆகிவிட்டது.
ஓகேங்க. இப்போ நடும்போது என்ன இடைவெளியில் நட்டுங்க ஆரம்பத்தில்?
ஒரு பன்னெண்டு பதிமூணு அடி இடைவெளியில் நட்டுனேன்.
இப்போ வந்து நிறைய க்ளோஸாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் மரங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சடி ஆறு அடிக்கெலாம் இருக்குது. இது என்ன காரணம்?
ஆமாம், அது வந்து அது காக்காய் குருவி அந்த விதையை சாப்பிட்டு அது முளைச்சது. அது எல்லாம் இயற்கையாக முளைச்சது. அதுக்கெல்லாம் வந்து வயசு ஒரு ஆறு ஏழு அஞ்சு இப்படி இருக்குது.
இது எத்தனை வருஷத்தில் விதை வர ஆரம்பிச்சுதுங்க அதில்?
விதை ஒரு அஞ்சு வருஷத்துலேயே விதை வரக்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ வந்து ஒரு அஞ்சு வருஷத்துலேயே வந்து நீங்கள் கொஞ்சம் குறிப்பிட்ட மரம் நட்டாலும் அதுக்கப்புறம் அதுவே விதை போட்டு காடாக்கிடுங்கிறீங்க.
அதே காடாயிடுது.
இப்போ தண்ணி வந்து ஆரம்ப காலத்தில் எப்படிங்க கொடுத்தீங்க அதுக்கு?
ஆரம்ப காலத்தில் வந்து ட்ரிப்பு மூலிமா எங்களுதெல்லாம் கொஞ்சம் வறட்சி பிரதேசம்.
ம் ம்
ட்ரிப்பு மூலிமா ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா ஒரு ஒவ்வொரு லிட்ரு சின்ன நாற்றாக இருக்கும்போது
ம் ஓகே. ஒரு லிட்ரு தான் ஒரு மரத்துக்கு கொடுத்தீங்களா?
ஒரு லிட்ரு கொடுத்தோம்.
ஓகே.
அப்புறம் பெருசாக ஆக ஆக கொஞ்சம் அதிகமாக பண்ணி இப்போ வந்து வாரத்துக்கு ஒரு ஐம்பது லிட்ரு ஒரு மரத்துக்கு.
ம் ஒரு மரத்துக்கு.
ஆமாம்,
இது இன்னும் கொடுத்துட்ருக்கீங்களா? பதினஞ்சு வருஷம் ஆகுது.
இன்னும் கொடுத்துட்டு இருக்கிறோம் கொடுத்துட்டு இருக்கிறோம் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இப்போ தண்ணி தேவை குறைக்கலையா? இது கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களா?
இல்லை, தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். மழை காலத்தில் குறையும், மற்ற வெயில் காலத்தில் வந்து கொடுத்துட்டே தான் இருக்கிறோம்.
மழை காலத்தில் கொடுக்க மாட்டீங்க.
மழை காலத்தில் கொடுக்க மாட்டோம்.
இப்போ வந்து தண்ணி அதிகமாக கொடுத்தா அந்த மரத்தில் வந்து ஹார்ட்வுட் ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பதினஞ்சு வருஷம் ஆகியும் நீங்கள் தண்ணி கொடுத்துட்டு இருக்குன்னு சொன்னீங்களா, தேவையாது தானாக வந்து சர்வேல் ஆகாது.
இல்லை இல்லை, கண்டிப்பாக கொடுக்கல. ஐம்பது லிட்டருங்கிறது ஒன்றும் பெரிய தண்ணி இல்லையே.
ம்
பாத்தி கட்டி தண்ணி விட்டோம்னா அது நிறையா பிடிக்கும்.
ம்
இது ட்ரிப்பிள் தானே விழுகுது.
இந்த பகுதி வந்து ரொம்ப வறட்சியான பகுதி தான், வறட்சியான பகுதி.
ஆமாங்க, பல்லடம் தாலுக்காவே வறட்சியான பகுதி தான். ஆமாம்,
அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த ஒரு லிட்டர் தண்ணியிலே சர்வேல் அணைச்சா இந்த மரங்கள் வந்து இழந்து போகாமல் எல்லாமே வந்துடுச்சா?
கிட்டத்தட்ட வந்ததுங்க. இது எப்படி இருந்தாலும் ஒரு இருபது பர்சன்ட் செ செத்து போயிடும்.
ஆ
நாற்று வச்சோம்னா ஒரு இருபது பர்சன்ட் இல்லை டென் பர்சன்ட் கண்டிப்பாக அது செத்து தான் போகும்.
ம்
அதுக்கு பதிலாக அப்புறம் இன்னொரு நாற்று அப்படி வச்சோம்.
ம்
அதாவது வந்துங்க, சந்தன மரம் வந்து ஒரு ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி மரத்தை செடியை நெட்டுனா தான் அது வரும்.
ம் ம்
சின்ன செடியை நெட்டுனா அது வறண்டு தான் போகும்.
ஆ அப்போ அது குழி என்ன சைஸ் எடுத்து நட்ட மாதிரி?
என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஒன்றரை அடி குழி, ஒரு ஒரு அடி அகலத்தில் எடுத்து நெட்டினேன்.
ஒன்றரை அடி குழி எடுத்துங்க.
கூட வந்து இந்த வேப்ப மரம்
ம் ம்
ஒரு பத்து மரத்துக்கு அஞ்சு மரத்துக்கு ஒரு இடத்துல வேப்ப மரம், அதுதான் வந்து அதுக்கு உணவு எடுத்து கொடுக்கறது.
ம் ஓகே.
இது உணவு எடுக்காது, அந்த அடுத்த மரங்க தான் அதுக்கு வந்து உணவு எடுத்து கொடுக்கும்.
ம் ஓகே. இப்போ நடும்போதே அந்த ஒரே குழியில் வேப்ப மரம் நட்டிங்களா இல்லை வேறு மரம் எதுவும் நட்டிருந்தீங்களா?
கண்டிப்பாக இந்த இல்லை, அதில் வந்து சவுக்கு போட்டிருந்தேன்.
ஆ
சவுக்கு என்ன ஆகி போச்சு, பெரிய மரம் ஆன உடனே இதைய கீழே அமுத்தி சிறுசு பண்ணிருன்ட்டு அதை வெட்டி விட்டோன்னா அது வறண்டு போச்சு.
ஓகே.
அப்புறம் வேப்பஞ்செடி வெட்டி திரும்ப வச்சேன்.
திரும்ப வச்சிங்க. இப்போ நீங்கள் சவுக்கு வெட்டினோடனே சந்தன மரம் இறந்து போணுச்சா அப்படி நல்லா இருந்துச்சா அது?
இல்லை, சந்தன மரம் நல்லா தான் இருந்தது.
ஆ
என்ன, அது இருந்தால் தான் கரும் பச்சையாக இருக்குது, இல்லைனாக்கா வெளுத்தாப்புல இருக்குது.
ஓகே.
அதனால் கூட ஒரு மரம் கடைசி வரைக்கும் இருக்கணும்.
இப்போ பொதுவாக ஐயா வந்து ஹோஸ்ட்டை பற்றி சொல்லியிருந்தாங்க. இப்போ சந்தன மரத்துக்கு பார்த்தீங்கன்னா அது பிரைமரி, செகண்டரி, பர்மனெண்ட் ஹோஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த மூணு விதமான ஹோஸ்ட்டு மெயின்டைன் பண்ணால் தான் சந்தனம் வந்து நல்லா டெவலப் ஆகும். சந்தனத்துக்கு பார்த்தீங்கன்னா அது நைட்ரஜனையும் பாஸ்பரஸையும் நேரடியாக வந்து மண்ணிலேருந்து எடுக்காது, இன்னொரு மரத்துலேருந்து தான் எடுக்கும். இப்போ பிரைமரி ஹோஸ்ட்னால் நம்ம வந்து கண்ணுலேயே வந்து பார்த்திங்கன்னா கீரை வச்சுருப்போம் வளரும் போது, அது பிரைமரி ஹோஸ்ட்டு. இப்போ நட்ட பிறகு அதோடு சேர்த்து அகத்திக்கீரையோ துவரையோ ஏதோ வந்து செகண்டரி ஹோஸ்ட்டாக கொஞ்ச நாளைக்கு வளர்க்குறது. அதுக்கப்புறம் பர்மனெண்ட் ஹோஸ்ட்டு இங்கே பாருங்கள், ஐயா வந்து வேப்ப மரம் சொன்னாங்க, வேப்ப மரம் வளர்த்துருக்காங்க. எதுக்காக இந்த மாதிரி மரம் வளர்க்குறதுன்னா இப்போ வந்து இப்போ சவுக்கும் ஐயா வந்து பண்ணியிருக்கிறாங்க. சவுக்கை நம்ம கவாத்து பண்ணோம்னா மரம் இறந்து போயிடும். ஆனால் இதை வந்து கவாத்து பண்ண கவாத்து பண்ண திரும்ப துளுத்துக்கிட்டே இருக்கும். இந்த சந்தன மரம் இருக்குன்னா இதை வந்து டாமினேட் பண்ணக்கூடாது. இந்த ஹோஸ்ட்டுங்கிறது இதை டாமினேட் பண்ணாமல் இருக்கணும். ஒரு மரம் இருக்கணும், ஆனால் இதை டாமினேட் பண்ணக்கூடாது. அதை வந்து ஐயா வந்து தெளிவாக செலக்ட் பண்ணி இப்போ வேப்ப மரத்தை இங்கே வச்சுருக்கிறாங்க. இப்போ வேப்ப மரத்தை பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், சைஸ் பெருசாக இருக்கும். இதை வருஷம் வருஷம் வெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ துளுத்துக்கிட்டு இருக்கு, உயிர் இருக்குது, வேர்லேருந்து சத்தை இது எடுத்துக்குது. அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்தன மரம் நல்லா வளர்ந்துருக்குது. ஏன்னாங்க நான் சொல்கிறது சரிதானா?
Correct correct.
ஆமாம். இங்கே நீங்கள் அனுபவபூர்வமாக பார்க்க முடியும். இங்கே வந்து ஹோஸ்ட் பிளான்ட்டு தான் அதிகமாக பெருசாக வந்திருக்குது. சந்தன மரம் ரொம்ப சின்னதாக இருக்குது. இது வந்து டாமினேட் பண்ணுது. இதை டாமினேட் பண்ணாமல் வெட்டினோம்னா இது மரம் இறந்து போயிடும். அதனால் வெட்டாமல் வச்சுருக்காங்க. அப்போ வந்து ஹோஸ்ட் பிளான்ட் செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எந்த இடத்துல வைக்கிறது ரொம்ப முக்கியம். அது குழியிலேயே வைக்கிறோமா இல்லை ரெண்டு மரத்துக்கு நடுப்புற வைக்கிறோமாங்கிறது படிப்படியாக நவுத்தணும். அதை பிரைமரி ஹோஸ்ட் வந்து குழியிலேயே இருக்கலாம், செகண்டரி ஹோஸ்ட்டு குழியை ஒட்டி இருக்கலாம் ஒரு அடி ரெண்டு அடியில். ஆனால் பர்மனெண்ட் ஹோஸ்ட்டுங்கிறது ரெண்டு சந்தன மரத்துக்கு மையத்தில் தான் இருக்கணும். நீங்கள் பர்மனெண்ட் ஹோஸ்ட்டோட வேறு நம்ம சந்தன மரத்துக்கு வர்ற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணாமல் பாதியில் வெட்டிட்டோம்னா சந்தன மரம் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டுரும். இதை நம்ம இங்கே கண் கூட பார்க்க முடியுது. இதோட சைஸ் வளரலை, ஹோஸ்ட்டு தான் பெருசாக வளர்ந்துருக்குது. இப்போ வேறு என்ன சவால்கள் உங்களுக்கு இப்போ இந்த பதினஞ்சு வருஷத்தில்
சவால் வந்து திருட்டு போகாமல் பாதுகாக்கிறது தான் சவாலுங்கிறது. பெரிய சவால், திருட்டு போகாமல் பாதுகாக்கணும்.
வளர்க்குறதுல வந்து எந்த சவாலும் இல்லை?
ஆ வளர்க்குறதுல எந்த சவாலும் இல்லை, இயல்பாக வந்துடுது.
வளர்க்குறதுல எந்த சவாலும் தான்.
இதெல்லாம் வேலி வேலிக்குள்ளே இருக்கிற மரம் தான் இதெல்லாம்.
ஆ
ஆக்சுவலாக அந்த காலத்துல வேலிக்குள்ளே தான் இருக்குது.
இப்போ வந்து மரம் நட்டு தண்ணி கொடுத்தேன்னு சொல்றீங்க, ஒரு லிட்டர்லேருந்து ஐம்பது லிட்டர் வரலையும்.
ஆமாம் ஆமாம்.
வேறு ஏதாவது உரம் கொடுத்தீங்களா அந்த மரத்துக்கு இது வரலையும்?
உரம் வந்து கோழி எருவு, சாணி எருவு.
இது வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுப்பீங்களா, ரெண்டு தடவை கொடுப்பீங்களா, எப்படி கொடுப்பீங்க?
இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக கொடுக்கல.
ஆ
அதுக்கு முந்தி வருஷம் ஒரு ஐம்பது அறுபது டன் ஏகமந்த முப்பத்தஞ்சு ஏக்கராவுக்கு உள்ளுக்குள்ளே போட்டுருவோம்.
ஆ இது எப்படி வச்சீங்க? மரத்தை சுற்றி போடுறீங்களா?
மரத்தை சுற்றியும் போட்டோம். ஒரு நான் மூணு அடி நாலு அடி தள்ளி மரத்தை சுற்றி போட்டோம்.
ஆ குழி எடுத்து போட்டிங்களா இல்லை சும்மா?
குழி எடுக்கலை, மேலே போட்டோம்.
ஆ மேலே போட்டது தான்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இது மட்டும்தான் உங்களோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுங்கிறது, அது மட்டும்தான்.
அந்த மட்டும்தான்.
இப்போ விவசாயி வெளிலேருந்து வாங்கி போடுறாருன்னா எவ்வளோ செலவு?
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ டிப்பர் ஆகும்? ஒரு டிராக்டர் டிப்பரில் அடித்தோம்னா எத்தனை டிப்பர் ஆகும்? அது என்ன காஸ்ட்டு உங்களுக்கு சாதாரணமாக தெரிஞ்சுக்கலான்னு தான்.
இப்போது ஒரு டன் ஆயிரத்தி ஐநூறுரூவா கோழி எருவு.
ஆ
சாணி வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கும்.
ஓகே, ஐநூறுரூவா தான் இருக்கும்.
சாணியை போட்டாலும் போதும், சாணியை போட்டாலும் போதும்.
சாணியை போட்டாலும் போதும். இது ஒரு ஏக்கர் மரத்துக்கு எவ்வளோ தேவைப்படுங்க? அது ஒரு ஒரு ஏக்கரில் முந்நூறு மரம் நட்டுருக்கீங்க.
ஒரு முந்நூறு மரம், முந்நூறு முந்நூறு மரத்துக்கு ஒரு டிராக்டர் போதும்.
முந்நூறு மரத்துக்கு எவ்வளோ தேவைப்படும்? ஒரு டிராக்டர் இருந்தாலும் போதும். அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதுங்கிறீங்க.
ஆ போதும் போதும் போதும்.
வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஏக்கருக்கு போட்டாலே போதும்.
ஆமாம், போட்டாலே போதும், போட்டாலே போதும்.
வேறு எந்த எடுப்பொருளும் கொடுக்கல.
வேறு எந்த இடத்துல ஆ அதெல்லாம் கொடுக்கவே கூடாது.
வேறு யூரியா, டிஏபி அதே மாதிரி ரசாயன உரம்.
மெயின் வந்து உள்ளுக்குள்ளே களை எடுக்கக்கூடாது. அப்போ தான் வந்து வனம் வந்து வனம் மாதிரியே இருக்கும்.
ஆ புரியுது.
அப்போ தான் இந்த இந்த மரம் களை எடுத்தோம்னாலே இந்த மரம் கொஞ்சம் வெளுத்து போக பார்க்கு, இலையெல்லாம் பச்சையும் இருக்காது.
ஓ, களை எடுக்கிறதே கிடையாது.
அதனால் எடுக்கிறது கூடாது. பதினஞ்சு வருஷமாக வந்து உழவே ஓட்டலை ஃபஸ்ட்டு. அதனால் உங்களுக்கு மண் வந்து நிறைய நைட்ரஜன் இருக்குது, மண்புழுவும் இப்போ உள்ளுக்குள்ளே நிறைய இருக்குது.
ம்.
இது
மண் இப்போ வந்து பொல பொலப்பாக இருக்குங்க. பதினஞ்சு வருஷம் இப்படி இருந்துச்சா இன்னும் கடினமாக இருந்துச்சு?
இல்லை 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 இப்போ இதை வந்து இப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்குது மண்.
ஆ, ஓகே ஓகே. மண்ணில் வந்து மாற்றத்தை நீங்கள் பார்க்குறீங்க.
ஆமாம், மண் நல்லாவே தெரியுது உங்களுக்கு.
ஓகே,
உழவு ஓட்டுனாலே நைட்ரஜன் நிறைய இருக்குது, எந்த பூமியாக இருந்தாலும்
புரியுது. அதனால் மாற்றம் தெரியுது மண்ணில்.
மண்ணில் நல்லா மாற்றம் தெரியுதுங்க.
ம்.
பார்த்தா அதாவது வந்து அவுல் மாதிரி நல்ல ஒரு இதாக இருக்குது.
ஆ, சின்ன சின்ன கிரானுல்ஸ் ஆகிடுச்சு, ஒரு கட்டியாக இருந்தது.
ஆமாம், நிறைய இருக்குங்க, மண்புழு நிறையா இருக்குது.
அப்புறம் முக்கியமாங்க இந்த மரத்தை வந்து கவாத்து பண்ணீங்களா? அது வந்து கவாத்து பண்ணதுனால வந்து
கவாத் பண்ணியிருக்கக்கூடாது பண்ணியிருக்கக்கூடாது நான் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே, அதனால என்ன பாதிப்பு வந்துச்சு உங்களுக்கு?
அதனால் என்ன பாதிப்புனாக்கா, கொஞ்சம் சைஸு வந்து கவாத்து வாங்காமல் இருந்தால், அதாவது வந்து சில ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் எங்கிட்ட கவாத்து பண்ணணும்னு நாங்கள், சில பேர் பண்ணக்கூடாதுனாங்க.
ம். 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 ம்.
நான் பண்ணிட்டேன். இப்போ பண்ணுறதில்ல.
ம். ம்.
பெங்களூர்லேருந்து ஒரு சயின்டிஸ்ட் வந்தார்.
ம்.
அவர் பேர் வந்து
ம். சுந்தரராஜன் சாருங்களா? ஆ.
அவர் வந்து இதை செஞ்சுக்கவே கூடாது அப்படின்னாரு.
ம்.
அதுக்கும் பின்னால் தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ நாம் செஞ்சது கொஞ்சம் தவறு அப்படின்னு.
ம். இதனால் அது மரங்கள் இறந்து போணுச்சா? பாதிப்பு வந்துச்சு?
இறக்கலை இறக்கலை இறக்க
இறக்கலை. சந்தனத்தை கவாத்துங்கிறது தேவையில்லை.
தேவையே இல்லை.
ஏன்னா இதில் நமக்கு வந்து மரம் வந்து ஹார்ட்வுட், அதாவது இருதய கட்டை தான் வரப்போகுது.
ஆமாம், இருது கட்ட. ஆமாம், சைஸ் இல்லை.
அதனால் வந்து சைஸ் நமக்கு முக்கியம் கிடையாது. உள்ளே வந்து சேவ் ஃபார்ம் ஆனால் போதும்.
சேவ் ஃபார்ம் ஆனால் சரி. இப்போ சேவ் ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஓகே, இது எத்தனை வருஷத்தில் சேவ் ஃபார்ம் ஆகுங்க?
கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துலேருந்தே கொஞ்சம் ஆரம்பிக்கும்.
இப்போ நீங்கள் வந்து மரம் நட்டு பதினஞ்சு வருஷம் ஆகிட்டு, இப்போ இந்த மரத்தை விற்க முடியுமா? இது என்ன சைஸ் இருந்தால் விற்கலாம்? இல்லை இன்னும் வெயிட் பண்ணணுமா? இதில் என்ன கா பணம் கிடைக்கும்? விவசாயிக்கு வந்து பொருளாதாரம் தான் ரொம்ப முக்கியம். அது என்ன கிடைக்கும்? ஒரு ஏக்கர் ஒரு முந்நூறு மரம் நட்டுருக்கீங்கன்னா அதுலேருந்து என்ன வருமானம் கிடைக்குன்னு உத்தேசமான வருமானம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்குங்க.
அதாவது வந்துங்க இப்போ பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆச்சு. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் கண்டிப்பாக வெட்டலாம்.
என்ன சுத்தளவு வந்தால் விற்க முடியும்? அந்த மாதிரி ஏதாவது அளவீடு இருக்குங்களா ஐயா?
கவர்மெண்ட்டுடைய அளவோடு வந்து பதினெட்டு சென்டிமீட்டர் சுற்றளவு இருந்தால், சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் இருந்தாலே போதும்.
பதினெட்டு இன்ச்சா பதினெட்டு சென்டிமீட்டரா? வெறும் பதினெட்டு சென்டிமீட்டர் தான். இந்த மரம்லாம் ஒரு அடி சுற்று கிட்டத்தட்ட முப்பது சென்டிமீட்டர் வளைச்சிருக்கு.
ஆமாம், முப்பது இருக்குது இருக்குது.
இப்போ இது வந்து விற்பனை வாய்ப்புக்கு இருக்குது. இதில்
ஆனால் அந்த டுவெண்ட்டி இயர்ஸ் அல்லது இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆனால் தான் அந்த முழுமையான வருமானம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து இன்றைக்கி டன்னு வந்து வெளி மார்க்கெட்டில் ஒரு ஒரு டன் நல்ல சந்தனம் ஒன்றரை கோடி, அதுலேருந்து ஒரு கோடி ரூபாயிலேருந்து ஒன்றரை கோடி வரை இருக்குதுன்னு பேப்பரில் பத்திரிக்கையில் எல்லாமே வருது. சைனாவிலெல்லாம் ரெண்டரை கோடி ரூபா வரைக்கும் இருக்குது ஒரு டன்.
ஒரு டன்னு
ஒரு டன்னு எங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆர்டரில் இருக்குது, பையர் கேட்டுக்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் வந்து இப்போ வெளியே விற்கக்கூடாதுங்கிற ரூல்ஸ் இருக்கிறாங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் ஜியோ வாங்கி வச்சுக்கிறேன். அதில் வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, எண்பது பர்சன்ட் விவசாயிகளுக்கு, இருபது பர்சன்ட்டு அரசாங்கத்துக்கு.
அரசாங்கத்துக்கு. இப்போ ஒரு உத்தேசமாக ஒரு மரத்தில் எத்தனை கிலோ கிடைக்குன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியும்? ஏற்கனவே ஏதாவது அறுவடை பண்ணி பார்த்துருக்கீங்களா?
என்ன அறுவடையெல்லாம்
இல்லை ஏதாவது காஞ்ச மரத்தில் வந்து சந்தனம் வந்திருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
அது டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டுங்க. அங்கே கட்டை வச்சுக்கிறேன், அதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு முப்பது கிலோ வருதுன்னு வச்சுக்கோங்க.
ஒரு மரத்துக்கு.
ஒரு மரத்துக்கு வேண்டாம், ஒரு பதினஞ்சு இருபது கிலோ போட்டுக்கலாம். அப்படி ஆகும்போது ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆறு ஏழு கோடி ரூபா வரும், கண்டிப்பாக வரும். நான் வந்து குறைச்சி சொல்கிறேன். ஒரு ஆறு ஏழு
இப்போ முந்நூறு மரத்துலேருந்து வந்து முப்பது கிலோ வச்சுக்கிட்டா கூட ஒம்பது டன்னு வரும். நீங்கள் அதை பாதியாக சொல்கிறீங்க, ஒரு அஞ்சு டன்னு ஆறு டன்னு வந்தாலே அஞ்சாறு கோடி ரூபாய் இருக்குது.
ஒம்பது டன் வரும். பாதியாக பாதியாக ஒரு அஞ்சு ஆறு டன் போட்டாலும் கூட ஒரு ஆறு ஏழு ஆறு ஆறு ஏழு கோடி ஒரு ஏக்கருக்கு வரும். இது வந்து விவசாயத்துக்கு மிகப்பெரிய லாபம்.
நூற்றம்பது செம்மறி ஆடில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஆடாவது குட்டி போடும், இல்லை நூற்றி இருபத்தஞ்சி ஆடு குட்டி போடலாம். இப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா விற்பனையில் உங்களுக்குள்ள சவால்கள் என்ன இருக்குது, அது எப்படி இருந்தால் விவசாயிக்கு சௌகரியமாக இருக்கும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏன்னா இலை பூரா முள்ளாக இருக்குது.
ஓகே,
இலை பூரா முள்ளாக இருக்கிறதுனால நம்ம கையை வச்சாலே இப்படி பிடிச்சிக்குது ஆச்சுங்களா. ஒரு எண்பது பர்சன்ட்டு திருட்டை குறைக்கும்.
குறைக்கும்.
அப்புறம் நல்ல வைரம் இருக்குது. கவர்மெண்ட்டு வந்து விவசாயத்தை இரட்டிப்பு ஆகணும்னா